அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நோன்பு மாதத்தில், ரமலானுடைய மாதத்தில் நாம் பல்வேறான அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அந்த மாதத்திலே அதிக நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நாளாக, ஒரு வழிமுறையாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் தன்னுடைய வேதத்தில் சொல்லுகின்ற பொழுது லைலத்துல் கத்ர் என்கிற அந்த இரவை பற்றி நமக்கு சொல்லப்படுகிறது. அந்த லைலத்துல் கத்ர் என்கிற அந்த இரவு என்பது அல்லாஹு தன்னுடைய வேதத்தில் சொல்லுகின்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்துல் கத்ர். இந்த லைலத்துல் கத்ர் என்கிற இரவில்தான் இந்த குர்ஆனை அருளினோம். வமா அத்ராகமா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் என்று இரவு என்றால் என்னவென்று உமக்கு தெரியுமா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, லைலத்துல் கத்ரி ஹைருமின் அல்ஃபி ஷஹர், இந்த லைலத்துல் கத்ர் என்கிற இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் வேதத்தில் சொல்கின்றான். அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை சிறந்தது என்றும், அந்த ஒரு இரவில் செய்கின்ற அமல் 1000 மாதத்திற்கான அமல்களுக்கு ஒப்பாக நமக்கு நன்மைகள் வழங்கப்படுகிறது என்று இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து அறிந்து கொள்கிறோம். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு என்றால் எது? எந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவு? மக்களிடத்தில் என்ன நம்பிக்கை பதிய வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், லைலத்துல் கத்ருடைய இரவு என்றால் பிறை 27வது இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவு. அன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் எல்லாம் புத்தாடைகளை அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு செல்லாதவர்கள் கூட அன்றைய தினத்தில் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுதால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு பள்ளிவாசலுக்கு போவதை நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் எல்லாம் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பள்ளியே கூட்டமாக நிறைந்து வழியக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியும். எதனால் அவ்வளோ மக்கள் கூடுறாங்க? என்ன நம்பிக்கையில் கூடுறாங்க? இந்த நாளில் செய்யப்படுகிற அமல்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்குது என்று அதிகமான துவாக்கள், அதிகமான நேரங்களில் தொழுகை நடத்துதல், பயான், சிறப்பு பயான் நடத்துதல், அந்த ஒரு நாளை பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வாக இருக்கும். ஆனால் 27வது இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவாம். 27வது பிறைதான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களா என்று கேட்டால் அப்படி சொல்லப்படலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தஹர்ரு லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடுங்கள். அஸ்ரல் ஆஹிர் மினர் ரமலான், ரமலானுடைய இறுதி 10 நாட்களில் நீங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற செய்தி என்ன தெரியுமா? லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது எந்த நாள் என்று நமக்கு சொல்லப்படல. அது 21ஆ, 23ஆ, 25வது இரவா, 27வது இரவா, 29வது இரவா என்று சொல்லி எந்த இரவு என்று நமக்கு சொல்லப்படல. ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இறுதி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்க தேடிங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு வந்து அல்லாஹ் எடுத்து காட்டுறான். நபிகள் நாயகம் அவர்கள் மக்களிடத்துல சொல்வதற்காண்டி வராங்க. சொல்வதற்காக வந்தால் இரண்டு நபர்கள் சண்டையிட்டுக் கொள்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து அது மறக்கடிக்கப்படுது. நபிகள் நாயகம் அவர்கள் சொல்றாங்க, உங்களிடத்தில் நான் சொல்வதற்காக வேண்டி வந்தேன், ஆனால் எனக்கு மறக்கடிக்கப்பட்டு விட்டது, இதில் ஏதோ நன்மைகள் இருக்கும், எனவே நீங்கள் இறுதி 10 நாட்களில் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரால் எந்த விதமான குறிப்பும் சொல்லப்படாமல் இந்த நாளில் தான் இந்த இரவு இருக்கு, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நன்மை பெறுகின்ற இரவு என்ற ஒரு நம்பிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யல, நமக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் சொல்லவில்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம் சமுதாய மக்கள் எவ்வளவு பெரிய நன்மைகளை இழந்துகிட்டு இருக்காங்க தெரியுமா? 21ல அந்த காரியங்களை செய்யறதில்லை, 23ல அந்த காரியத்தை செய்யறதில்லை, 25ல அந்த காரியங்கள் செய்யறதில்லை, இறுதி 10 நாட்கள் எந்த விதமான அமல்களும் செய்யறதில்லை, 27 மட்டும்தான் லைலத்துல் கத்ருடைய இரவு என்ற நம்பிக்கை என்பது இஸ்லாத்தில் அல்லாஹுடைய தூதரால் நமக்கு காண்பிக்கப்பட்டது கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த லைலத்துல் கத்ருடைய இரவுல நாம் எவ்வளவு துஆக்கள் செய்தாலும் அதற்கு அங்கீகாரம் வழங்கப்படுது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைலத்துல் கத்ருடைய இரவுல நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், பாவ மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனது பாவத்தினை மன்னித்திட அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அதிகம் அதிகமாக பாவம் மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த இரவை நாம இஸ்லாத்தில் சொல்லப்படாத ஒரு நம்பிக்கையோடு நாம் செய்தால் அதற்கான நன்மைகள் என்ன செஞ்சிருவோம், நாம இழந்து விடுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது ரமலானுடைய மாதத்தில் இறுதி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நாம் தேடிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நபி வழி. அதுதான் அல்லாஹுடைய தூதர் சொன்னது. 27 உள்ளது என்பதற்கு எந்த விதமான சான்றும் எந்த விதமான ஆதாரமும் திருமறை குர்ஆனில் இருந்தோ ஹதீஸ்களில் இருந்தோ நாம் பார்க்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.